சொத்தை தங்கள் பேருக்கு மாற்றிக்கொள்வதற்காக இவங்க எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு பண்றாங்களே தவிர.
இல்லை, இதெல்லாம் அப்பட்டமான பொய் இதெல்லாம். ஏன்னா அண்ணன் கருப்பள்ளியப்பன் வந்து பெரியாரிஸ்ட், நான் வந்து பக்கா ஆன்மீக சிந்தனை உள்ள ஆள். ரெண்டு பேரும் எப்படி இணைய முடியும்? இந்த பாயிண்ட்ல தான் இணையிறோம். உறவுகள் ஒன்று கூடணுன்ற இடத்துல தான் ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒரு ஆர்வம் வந்து அண்ணன் இதை செய்யணும்னே அப்படின்னு நான் சொன்னேன். அண்ணனும் எல்லாரையும் சேர்ப்போம்பா அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு பேரும் இணையிற இடமே அதுதான்.
இல்ல, உங்க ரெண்டு பேருக்கு ஏன் சின்ன வயசுல இருந்து அறிமுகமே இல்ல? ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல காரைக்குடியில பிறந்து வளர்ந்தவங்க தானே?
இல்ல, அறிமுகம்ன்றதெல்லாம் இருக்குது, அதுல எல்லாம் என்ன அறிமுகம் இருக்குது, பட் நெருக்கமான தொடர்பு இல்லை. பெரிய குடும்பம் நானே, 110 பேர் இருக்கிறோம், அதுல எல்லாரும் எல்லாரோட நெருக்கமா இருக்க முடியாதுல்ல, பெரிய குடும்பம். அதனால நெருக்கமான தொடர்பு இல்லையே ஒழிய, கருப்பள்ளியப்ப அண்ணன் நானும் சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் அந்த வீட்டுக்குள்ள இருந்திருக்கோம், இந்த விழாக்களுக்கு போயிருக்கோம், வந்துருக்கோம், அதெல்லாம் சரி. நெருக்கமான தொடர்புங்கிறது இந்த விஷயத்துல தான் ஏற்பட்டுச்சு. உறவுகள் ஒன்று கூடணும், அதாவது வேற்றுமைகளை மறந்து ஒத்த கருத்து உடையவங்க மட்டும்தான் ஒன்றா சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. விழாக்கள், நம்முடைய கொண்டாட்டங்கள், மற்ற விஷயங்கள் வர்றப்ப வீட்டுக்குள்ளார நம்ம கருத்துக்களில் வேறுபாடு இருந்தாலும் வேற்றுமைகளை மறந்து விழாக்களில் எல்லா குடும்பம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கணும் இப்படிங்கிற பாயிண்ட்ல தான் ரெண்டு பேரும் சேர்றோமே. இதை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் அது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசுகிறாங்க, சொத்துக்கு அதுக்கு இதுக்கு. ஏன்னா எங்களுக்கு இருக்கிறது தானே, எங்களுடைய இதுதானே அது, எங்களுக்கு இருக்கிறது தானே, வேற எதையாவது போய் நாங்கள் இது பண்ண நினைச்சோம். எங்களுடைய சொத்து அது, எங்களுடைய குடும்பத்துடைய இது தானே, இதே எதுக்கு நாங்கள் எடுக்க போகிறோம்?